நான் உங்கள் நான் உதயா வேளாண் வேளாண் முன்னேற்ற கழகத்தின் மாநில செய்தி மற்றும் ஊடகப்பிரிவு செயலாளர். இன்றைக்கி அண்ணன் சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எல்லாருமே வந்து பிரதிநிதித்துவ அடிப்படையில் தான் வந்து நாங்கள் சீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் மற்ற எதையுமே நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லியிருக்காரு. பணத்தை வச்சு நாங்கள் கொடுத்துருக்கோன்றதை வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பணத்தை வச்சு ஓட்டு அரசியல் பண்ணுற நீ என்ன மையத்துக்கு வந்து உணர்வுபூர்வமாக பண்ணுறோம், ஏழை பிள்ளைகள் நாங்கள்ன்ற ஏழை பிள்ளைகள்னு சொல்கிற நீ ஏழைகளுக்கு ஏன் ஓட்டு சீட்டு கொடுக்க மாட்டேற? இப்போ ஏழை வந்து கடைசி வரைக்கும் ஏழையாகவே இருக்கணும். உங்களுக்கு உங்களுக்கு கோஷம் போட்டுக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு போஸ்ட் ஒட்டிக்கிட்டு அண்ணன் வாழுக அண்ணன் வாழுக அண்ணன் வாழுக சீமான் வாழுக சொல்லி கத்திட்டே கிடக்கணும். அதான் உங்களுடைய கா கான்செப்ட்டுங்க. எத்தனை காலம் என்ன ஏமாற்ற போகிறீங்க மக்களை? எத்தனை காலம் ஏமாற்ற போகிறீங்க? இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு மாவட்டங்களையுமே வந்து அதிகப்படியாக வாழ்கிறவங்க வெள்ளாள மக்கள். அந்த மக்களுக்கு நீங்கள் பிரதிநிதித்துவ அடிப்படையில் எத்தனை சீட்டு கொடுத்துருக்கீங்க? மக்கள் எத்தனை தொகுதியில் நீங்கள் வந்து சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சுட்டீங்க எங்களுக்கு? ம் நீங்கள் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே வந்து பண அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரியா? திரள் நிதி திரள் நிதி திரள் நிதி திரண்டு வந்து திரள் நிதி கொடுக்க சொல்கிறீங்களே தவிர நீங்கள் வந்து ஒரு உன்னதமான அரசியல், மொழி அரசியல், இன அரசியல்லாம் எதுவுமே பண்ண கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழன் தான் அரசியல் பண்ணணும்னு சொல்கிறீங்க தமிழ்நாட்டில். அப்போ செபஸ்டியன் சைமான் வந்து தமிழனா? ம் கேரளாக்காரர்ல அவர் அவர் எப்படி நீங்கள் தலைவராக ஏற்றிருக்கீங்க? ஒரு த தலைமையே உன்னால் தலைவனாக கொண்டு வர முடியல. அப்படி இருக்கும்போது எப்படி நாங்கள் வந்து த அந்த கட்சியை நாங்கள் நம்ப முடியும்? பிரதிநிதித்துவ அடிப்படையில் கட்சி நாங்கள் சீட்டு கொடுத்துருக்கோம்னு சொல்கிறீங்களே, அப்போ அந்த பிரதிநிதித்துவ அடிப்படையில் அங்கே வந்து இப்போ உங்கள் கட்சிக்கு உழைச்சவன் யார் இருக்கான்? உங்கள் கட்சிக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் உண்மையாக உழைக்கிறவன் யார் இருக்கான்? ம் அவனுக்கு தான் நீ சீட்டு கொடுத்துருக்கணும். அவன் சீட்டு கொடுக்க சொன்னாலும் அதையும் கொடுக்கறது கிடையாது. எனக்கு தெரியுமா, என்னோட வேலையை பாரு, நீ நீ ஆள் குடிச்சா நான் வந்து சீட்டு கொடுக்கணுமா அப்படின்னு வந்து அப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க. அப்படி கேள்வி கேட்குற ஆள் நீ என்ன பண்ண, நீ மட்டும் கட்சி நடத்திட்டு போகணும். எவங்கிட்டையும் இப்போ திருநிதி வாங்கக்கூடாது, எவங்கிட்டையும் கொடை அடிக்க கேட்கக்கூடாது, கொடை கொடை கேட்கக்கூடாது, எவங்கிட்டையும் போய் இந்த மாதிரி வேட்பாளர் சேரு, உறுப்பினரை சேரு, இந்த மாதிரி மக் கூட்டம் போடு, கோஷம் போடுன்னு சொல்லி சொல்லக்கூடாதுல்ல. ஏன் சொல்கிறீங்க அதை? எதுக்காக சொல்கிறீங்க? யாரை கேட்டு சொல்கிறீங்க அதெல்லாம்? இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து நேற்று நேற்று சேர்ந்த ஒரு புது உறுப்பினரை இன்னைக்கு வந்து சீட்டு கொடுத்து உட்கார வச்சிருக்க. இதெல்லாம் எந்த வகை அரசியல் இது? யாரோடைய அரசியல் இதெல்லாம்? எவ்வளவு மூடர்களான அரசியல் இது? அப்போ உங்கள் கட்சியில் எப்படி இருப்பேன் அவன்? உங்கள் கட்சியில் காலங்காலமாக அங்கே ஒருத்தன் உட்காந்து அண்ணன் அண்ணன் வந்து நமக்கு சீட்டு கொடுப்பாரு, ஜெயிக்க வைப்பாரு, கட்சியை வளர்க்கலாம்னு சொல்லி காத்துட்டு இருக்கானே, அப்போ அவன் நாக்கு வச்சுட்டு போகிறான் கடைசி வரைக்கும். ம் பிரதிநிதித்துவ அடிப்படையில் சீட்டு கொடுத்தேன்னு சொன்னீங்க. இங்கே திண்டுக்கல் மாவட்டமாக தேனி மாவட்டத்தில் எந்த பிரதிநிதித்துவ வெள்ளாளர்களுடைய பிரதிநிதித்துவம் கொடுத்து யாரு கொடுத்துருக்கீங்க? அப்படி கொடுத்து யாரை ஜெயிக்க வச்சிருக்கீங்க நீங்கள்? இல்லை யார் ஜெயிச்சிருக்கா அது வரைக்கும்?
பிரதிநிதித்துவம் வேணும், பின்புலம் வேணும், தெரிந்த முகமாக வேணும். அப்போ நீங்கள் பின்புலம், தெரிந்த முகம், பிரதிநிதித்துவம், சமூகத்துடைய அந்தஸ்தில் இருக்கவங்கள அப்படியே இன்றைக்கி தேடி தேடி கொடுத்துருக்கீங்க. இது வரைக்கும் ஒரு நாலு எலெக்ஷன் சந்திச்சிருக்கீங்களா? நாலு எலெக்ஷன் இப்படி தான் கொடுத்துருக்கீங்க. அப்போ அந்த நாலு எலெக்ஷனில் யார் வந்து ஜெயிச்சான்? அந்த பிரதிநிதித்துவம் எங்கே போயிருச்சு? சமுதாய முகம் எங்கே போயிருச்சு? பின்புலம் எங்கே போயிருச்சு? பணம் எங்கே போயிருச்சு? ம் இதெல்லாம் எங்கே போயிருச்சு? இது இங்கே வந்து செய்கிற பெரிய தவறு என்னன்னு தெரியுமா? ஒரே ஒரு தவறு, உங்களுடைய கட்சியில் இருக்க உறுப்பினர்களை மதிக்காமல் பணத்தை மட்டுமே நம்பி பின்னால் போய்கிட்டு இருக்கீங்க. சரியா? திரள் நிதி, திரள் நிதி எவ்வளோ நாளும் திரள் நிதி வாங்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்க திரள் நிதி? ம் வெளிநாட்டிலேருந்து வாங்கின பணம் பத்தலை, ஈழத்தமிழ்லேருந்து கொள்ளையடிச்ச பணம் பத்தலை, மக்கள்கிட்ட இருந்து கொள்ள கொள்ளையடிச்ச பணமும் பத்தலை. இப்போ திரள் நிதின்ற பேரில் கொண்டு வந்து உங்களுடைய கட்சியில் இருக்கவனுக்கே நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அதில் வந்து அண்ணன் சாட்டை அண்ணன் என்ன சொல்லிருக்காருன்னா, ஒரு உறுப்பினர் மாதம் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபா போடணுமாமா. என்னடா இதெல்லாம் எங்கடா இருக்குது? அரசியல் பண்ண வந்தீங்களா இல்லை தமிழ்நாட்டை வந்து சுரண்டி திங்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? பிரதிநிதித்துவத்தை வந்து அடிப்படையாக வச்சிருக்கீங்க, பின்பலத்தை அடிப்படையாக வச்சிருக்கீங்க, பணத்தை அடிப்படையாக வச்சு நாங்கள் சீட்டு கொடுக்குன்றீங்க. எந்த சுச்சுவேஷன்லையுமே இது வந்து நாங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாங்கள் விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. சரிங்களா? இதை வந்து ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மாற்றி கொண்டு வந்து தான் ஆகணும். பிரதிநிதித்துவ அடிப்படையில் சீட்டு கொடுக்குமாறுனா உங்கள் கட்சியில் கடைசி வரலாம் அப்பிருந்து இப்போ வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்க மக்களுக்கு கொடுங்க. வேட்பாளர்களுக்கு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது உங்களோட கட்சியிலேருந்து தேர்ந்தெடுங்க. சரியா? நேற்று சேர்ந்தவனுக்கு இன்றைக்கி சீட்டு கொடுத்தீங்கன்னா அப்போ கட்சியில் இருக்க எப்படி வந்து வேலை செய்வான்? எப்படி வேலை செய்வான்? நல்லா புரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? இன்றைக்கி ஒருத்தன் உள்ள கட்சியிலே இருக்கான், பல வருஷமாக இருக்கான். அவன் வந்து அண்ணன் நமக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்க, நம்ம ஏதாச்சும் ஒரு முன்னேறலாம், ஒரு சீட்டு ஒரு வாங்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கான். அவனை வந்து மதிக்காமல் திடீர்னு எவனோ ஒருத்தனை உள்ளே கொண்டு வந்து இந்த எலெக்ஷனில், எம்பி எலெக்ஷனோ எம்எல்ஏ எலெக்ஷனோ இல்லை ஏதோ ஒரு எலெக்ஷனில் அவனுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்காம அவனை வேட்பாளர் அறிமுகம் பண்ணாமல் எவனோ ஒருத்தனை உள்ளே கொண்டு வந்து வேலை பார்த்து விட்டீங்கன்னா, சீட்டு கொடுக்குறீங்கன்னா அப்போ எவன் அவன் எப்படி உள்ள கட்சிக்கு வேலை செய்வான்? அப்போ வெளியில் போகத்தான் செய்வான், வெளியில் போய் அவனுடைய வேலை செய்யத்தான் செய்வான். சரிங்களா? உங்கள் கட்சி வளரணும்னா உங்களுடைய உறுப்பினர்களை முத வந்து மதிக்க கற்றுக்கங்க. ஃபோன் பண்ணால் நாகரிகம் பேசுகிறது, ம் அந்த அண்ணன் சீ சீமானாக இருக்கட்டும் சாட்டையாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே நீங்கள் எப்படி பேசியிருக்கின்றது சமூக வலைதளங்களில் பரவிட்டு தான் இருக்குது. நாங்கள் நாங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? இங்கே பண அரசியலை மட்டுமே நீங்கள் நம்பி வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியாது. பிரதிநிதித்துவம் வந்து உங்களுடைய வேட்பாளர்களுக்கு கொடுங்க, உங்களுடைய கட்சியில் இருக்க உறுப்பினர்களுக்கு முத மரியாதை கொடுங்க. அப்போ தான் அந்த கட்சியை வந்து அவர்கள் இன்னும் சிறப்பாக மேலே கொண்டு போவாங்கன்றதை தெளிவாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.